الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها.
எந்த அபூலஹபு அவர் பிறந்த செய்தியை கேட்டு பெரிய அடிமையை விடுதலை செய்த அபூலஹபு, அவரை எடுத்து வளர்ப்பதற்காக வேண்டி போட்டி போட்ட அபூலஹபு என்ன பண்றான் தெரியுமா? தப்பல்லக்க சாயிரல் யௌம், காலமெல்லாம் உனக்கு நாசம் உண்டாகட்டும் அவன் சொல்றான். அபூலஹபு நபிகள் நாயகத்தை பார்த்து சொல்றான், தப்பல்லக்க சாயிரல் யௌம் அலிஹாதா ஜமாத்தனா, இதுக்கு தான் எங்களை கூப்பிட்டியா நீ? என்னமோ சோறு தருவேன் வந்தா நீ என்ன செய்யற? என்னமோ அல்லாங்கிற மருமைங்கிற, என்னப்பா நினைச்சிட்டு இருக்கிற, நீ நாசமா போன்னு சொன்னான். அல்லாஹ் தப்பத்தியது அபீலஹபின், அபூலஹபுடைய ரெண்டு கையும் நாசமாகட்டும் அவனை கண்டிச்சு ஒரு சூறாவை இறக்கப்பட்டான் அல்லாஹ். இப்ப நான் எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, எப்படிப்பட்ட ஒத்துமை இருந்துச்சு நேற்று வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் முகமதுங்கிற அல்லாஹ்வுடைய தூதரா முகமது தூதரா அவருக்கு முந்தைய முகமதுக்கும் அபூலஹபுக்கு இந்த உறவு எப்படி அப்படி நகமும் சதையுமாக நமக்குள்ள உள்ள ரிலேஷன்ஷிப் எல்லாம் தாண்டி இருந்துச்சு. இந்த கொள்கையை சொன்ன மாத்திரத்திலேயே சொந்தம் போய்விட்டது. இப்ப என்ன செய்யணும் ஒத்துமைக்கு? நபிகள் என்ன பண்ணிருக்கணும்? நம்மளாம் ஒத்துமையா இருக்க வேண்டும், பரவாயில்ல இருந்துட்டு போங்க, நீங்க நீங்களே இருந்துருங்க, நான் நானா இருந்துக்கிறேன், நம்ம எப்பவும் போலவே இருப்போம் சொன்னாங்களா? பின்ன அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாத ஒரு தத்துவம் உனக்கு எங்க இருந்து கிடைச்சு? அவங்களுக்கு அறிவிக்கப்படாத ஒரு உண்மை நீ எங்க இருந்து கண்டுபிடிச்ச? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தெளிவா அல்லாஹ் சொல்றான், சொல்ற விஷயத்தை போட்டு உடை. அல்லாஹ் சொல்ற என்ன தெரியுமா? ஃபஸ்தா பிமா தூமர், சொன்னதை ஏவப்பட்டதை சொல்லுன்னு சொல்றது வேற. அல்லாஹ் இந்த இடத்துல பயன்படுத்துற வார்த்தை என்ன தெரியுமா? போட்டு உடைங்கிற வார்த்தை. கொச்சியா சொல்லுவோம்ல இலக்கியமா, அதைத்தான் அல்லாஹ் யூஸ் பண்றான் அந்த இடத்துல. ஃபஸ்தா பிமா தூமர், ஏவப்பட்டதை போட்டு உடை, போட்டு உடைன்னு சொல்றான். எதுக்கு அதை சொல்றான்னு கேட்டா, நம்முடைய கையில ஒரு கண்ணாடி குவளை இருக்கிறது, கண்ணாடி கிளாஸ் நான் வைத்திருக்கிறேன். போட்டு உடைக்கிறது என்று சொன்னால் வேகமா உடைக்கும் பொழுது ஒரு சில்லு பறந்து என்னுடைய அண்ணன் கண்ணுல படும், இன்னொரு சில்லு தெரித்து என்னுடைய மாமா மாமாவுடைய மூக்குல படும், இன்னொரு சில்லு தெரித்து என் நண்பனுடைய நெத்தியில படும், இன்னொரு சில்லுல எவன காலை வச்சு ரத்தம் ஓடும். அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதுன்னு அர்த்தம். போட்டு உடனே என்ன அர்த்தம்? எவனுக்கு என்ன ஆகும், எவன் மண்டை போகும், சத்தியத்தை அதுக்காண்டி கல்ல அந்த நீங்க போட்டு கிளாஸ் போட்டு உடைச்சு விடாதீங்க.
அல்லாஹ் வந்து இலக்கியமா சொல்றான், இந்த மார்க்கத்தை நீ போட்டு சொல்லும் போது சொன்னதுக்கு ஒரே போல போடு, போட்டா வட்டி வாங்குறவனுக்கு உறுத்தும். வட்டி வாங்காதுன்னு சொன்னா வட்டி வாங்குறவனை கண்ணு கூட்டாக்குன மாதிரி கோபம் வரும், சுண்ணத்தை கடைபிடிக்காதவனுக்கு ஆத்திரம் வரும், வரதட்சணை வாங்குறவனுக்கு கோபம் வரும். போடு போட்ட எவன் மண்டை போனாலும் சரி, கண்ணு போனாலும் சரி, மூக்கு போனாலும் சரி, எவனுக்கு என்ன கதி ஏற்பட்டாலும் சரி, அதுக்கு தானுங்க போட்டு உடைன்னு அல்லாஹ் சொல்றான். சதான்னு சொன்னாலே கண்ணாடி கிளாஸை உடைக்கிறேன்னு அர்த்தம். அந்த அரபு சொல்லுக்கு அர்த்தமே என்னன்னு கேட்டா கண்ணாடி கிளாஸை உடைக்கிறது. அப்ப ஏவப்பட்டதை போட்டு உடை என்று சொல்றான், போட்டு உடைன்னு சொல்றான்னா இது என்ன அர்த்தம்? விளைவை பார்க்காதே, எதிர்ப்பார்கள் என்று பார்க்காதே, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று பார்ப்பாதே, அடிப்பார்கள் என்று பார்ப்பா பார்க்காதே, ஊர் ஒத்துமை கெட்டு போயிருந்து பார்க்காதே. இதை ஏத்து அவன் தான் ஏத்துக்கணும். நான் சொல்ற சொல்லத்தான் செய்யணும். சரி, இன்னைக்கு என்ன அதனால தோல்வியா கண்டுட்டோம்? நான் சொல்றேன், சொல்லிக்கிட்டே இருந்தோம். எத்தனை பேர் சொன்னோம்? இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி தூங்கின காலத்துல ஒரு பத்து பேர் இருந்திருப்போமா? பத்து பேர் தானே சொன்னோம். போட்டு உடைச்சதுனால பத்து எட்டாவா போச்சு, அல்ல ஆறாவா போச்சு, நாலாவா ஆயிடுச்சு. பிரச்சாரம் செய்யற ஆட்களை இன்னைக்கு வந்து ஐம்பதுக்கு மேல இருக்கிறாங்க. மேடை போட்டு மொத்த நம்பரே பத்து இருந்தா அன்னைக்கு. இன்னைக்கு சொல்லக்கூடிய தகுதி உள்ளவர்கள் இன்னைக்கு ஐம்பதுக்கு மேல இருக்கிறார்கள். பின்பற்றி வாழக்கூடிய மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு ஐந்து லட்சம் பேரை ஒரு இடத்துல கூட்டக்கூடிய ஆற்றல் வந்து அல்லாஹ் அந்த ஏகத்துவ ஜமாத்து தந்திருக்கிறான். இந்த ஏகத்துவ கொள்கைக்காக வேண்டி ஒரு மாநாடு கூட்டினால், ஒரு மாவட்ட மாநாடு, ஒரு சின்ன அளவில் உள்ள மாவட்ட மாநாடுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரளுகிறீர்கள். அதிக உழைப்பு இல்லை, மூன்று நான்கு நாட்களுடைய உழைப்பு. இந்த உழைப்புக்கு இவ்வளவு பெரிய ரிசல்ட் அல்லாஹ் தர்ற அளவுக்கு வளர்த்திருக்கிறானே, என்ன பின்விளைவு ஆயிடுச்சு? இந்த பிரச்சாரத்தினால் வரதட்சணை வாங்காதவர்கள் உண்டானார்களா இல்லையா? எப்படி மாத்துனுச்சு இது? நீங்க ஒத்துமைங்கிறீங்க, நாங்க கண்ணீர் விட்டு கதறுகிற அந்த கண் நாற்பது வயசு கண்ணிகளை நாங்கள் பார்க்கிறோம். நீங்க என்ன பண்றீங்க? ஒத்துமைங்கிறீங்க. நாளைக்கு பதவி பிடிக்கிற ஒத்துமை பேசுறீங்க நீங்க. நாங்க என்ன பார்க்கிறோம்? கண்ணீர் விட்டு கதறது அதுக்கு ஜமாத்து காரணமா இருக்கிறான், டோட்டல் சமுதாயம் காரணமா இருக்கிறான், மார்க்க அறிஞர்கள் காரணமா இருக்கிறான். அந்த பெண்களுடைய வாழ்விலே கரையேற்ற வேண்டும் என்பதற்கு கத்துன அந்த கத்துதல் வீண் போனதா? பயனற்று போய்விட்டதா? எத்தனை பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட திருமணங்கள் இந்த இருபது ஆண்டுகளில் தமிழகம் முழுவதும் வரதட்சணை வாங்காத பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட திருமணங்களை அல்லாஹ்வுடைய அருளால் தமிழகம் முழுவதும் நடத்திருக்கிறோமே. இந்த பத்தாயிரம் பெண்களுடைய அந்த நாங்கள் ஒற்றுமை என்று நினைத்துக் கொண்டு இந்த வரதட்சணையை பேசாமல் அன்னைக்கு விட்டிருந்தால் பிரச்சனை வரும், நமக்குள்ள சண்டை வரும் என்று நாங்கள் இருந்திருந்தால் பத்தாயிரம் குமர்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பார்கள்.
எது வேணுங்கிறீங்க நீங்க? எது உங்களுக்கு தேவை என்று சொல்கிறீர்கள்? சிந்திச்சு பார்க்கணும். வாங்காம இருக்கிறது பிரச்சனை இல்லை. அறியாமை காலத்தில் வாங்கியவனெல்லாம் திருப்பி கொடுக்கிற ஒரு புரட்சி இன்னைக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எதனால் ஏற்பட்டது? ஃபஸ்தாபிமா தூமர் போட்டு ஒட்ட அடிச்சாலும் சொல்லுவேன், நீ அடிப்பியா? அட்ரா சொல்லத்தானே செய்வேன். உதைச்சாலும் சொல்லுவேன், ஊரை விட்டு விளக்குனாலும் சொல்லுவேன், துண்டு துண்டா உடைச்சு போனாலும் சொல்லுவேன். சத்தியத்தை நோக்கி நீ வரணுமே தவிர அல்லாஹ் என்ன வழிகாட்டுறான்? ஒற்றுமைக்கு சொல்லும்போது அல்லாஹ் சொல்றது வாத்தசிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ. அல்லாஹ்வுடைய வசனத்திலேயே ரொம்ப அநீதி இழைக்கப்பட்ட வசனம் தான் இதைத்தான் சொல்லணும். ரொம்ப அநீதி, அல்லாஹ்வுடைய ஆயத்துகள்ல ரொம்ப அநீதி இழைக்கப்பட்ட ஒரு வசனம், ரொம்ப துரோகம் செய்யப்பட்ட வசனம், ரொம்ப ஏற்குமாறா விளக்கம் கொடுக்கப்பட்ட வசனம் ஒண்ணு Quran ல இருக்குன்னா இந்த வசனம் தான். வாத்தசிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ. இதுக்கு உலமாக்கள்லாம் மேடையில் அர்த்தம் சொல்லுவாங்க, ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்களேன். ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கிறதுக்கு அங்க எங்க சொல்லு எங்க இருக்குது? வாத்தசிமுன்னா பற்றி பிடியுங்கள், பி ஹபுலில்லான்னா ஹபுலுன்னா கயிறு, ஹபுலுல்லான்னா அல்லாஹ்வுடைய கயிறு, அல்லாஹ்வுடைய கயிறை ஜமியன் அனைவரும் சேர்ந்து வந்து பிடிங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒற்றுமை எப்படி ஏற்படும் சொன்னா அல்லாஹ்வுடைய கயிறு, அல்லாஹ்வுடைய கயிறுனா என்ன? Quran சுன்னா, Quran உம் நபி வழியும், அது அல்லாஹ்வுடைய கயிறு. Quran அல்லாஹ்வுடைய கயிறு. Quran உக்கு விளக்கமாக நபிகள் நாயகம் அவர்கள் அனுப்பப்பட்டதுனால அவங்களுடைய விளக்கமும் அல்லாஹ்வுடைய கயிறு. இந்த இருக்கு அல்லாஹ்வுடைய கயிறு. எல்லாம் வந்து இதை பிடி. அல்லாஹ் எப்படி கூப்பிடுறான் பாத்தீங்களா? அல்லாஹ் வந்து சொல்லாதன்னு சொல்லல. நீ அவன் நீ நீ அவன் வந்து அந்த கயித்தை பிடிச்சி நிக்கிறான் ஒருத்தன், ஒருத்தன் இந்த கயித்தை பிடிச்சி தொங்குறான், ஒருத்தன் அந்த கயித்தை பிடிச்சி தொங்குறான். அல்லாஹ் கூப்பிடுறான், இந்த கயித்தை வந்து போடுறாங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான்? வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹ். எல்லாம் அதை விட்டுட்டு இங்க வாடா, ஒற்றுமை தன்னால வரும். நான் இதைத்தான் பிடிச்சிக்கிடுவேன், நான் அதைத்தான் பிடிச்சிக்கிறேன், ஒற்றுமையா இருப்போம். அல்லாஹ் ஏத்துக்கிறல. அல்லாஹ் அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, பிரச்சாரம் செய்வதை தூண்டுகிற ஒரு வசனம், சத்தியத்தின்பால் அழைப்பதை கடமையாக்குகிற வசனம், அதை விட சொல்வதற்கு ஆதாரமாக காட்டப்படுகிறது. எதை அந்த வசனம் சொல்கிறதோ அதுக்கு எதிரான கருத்து கொண்டவர்கள் இதை தப்பு தவறுமா சொன்னா எவ்வளவு பெரிய அநீதி அந்த வசனத்திற்கு. அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, வாத்தசிமு பிஹப்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய கயிறைனா இந்த மார்க்கத்தை, மார்க்கத்தைனா Quran ஐ, Quran ஐனா அதன் விளக்கபூர்வமா இருக்கிற Hadhees ஐ பிடித்துக் கொள்ளுங்கள். அப்ப என்ன அர்த்தம்? நெஞ்சில கை கட்டுறோம்.